வணக்கம். உடல் உறுப்புகளுக்காக 1000க்கு மேற்பட்ட இந்தியர்களை வெளிநாடுகளுக்கு போலி பாஸ்போர்ட் மூலமாக கடத்திய கேரள ஆசாமியை மத்திய அரசின் உதவியோடு கேரள போலீசார் கொச்சி விமான நிலையத்தில் கைது செய்திருக்கின்றார்கள். உடல் உறுப்புகளுக்காக இளைஞர்களை வெளிநாடுகளுக்கு கடத்தும் சர்வதேச நெட்வொர்க்கின் முக்கிய புள்ளியாக அந்த நபர் கருதப்படுகின்றார். அவரது பெயர் சபீத் நாசர். 30 வயதான அவர் திருச்சூரில் பாலப்பாடு என்ற பகுதியைச் சேர்ந்தவர். வெளிநாட்டிற்கு செல்வதற்காக கொச்சி சர்வதேச விமான நிலையத்திற்கு வந்த அவரை மத்திய உளவுத்துறையினர் கொடுத்த தகவலின் அடிப்படையில் கேரள போலீசார் கைது செய்து தீவிர விசாரணை நடத்தி வருகின்றார்கள். அந்த நபர் போலி ஆதார் கார்டு மற்றும் போலி பாஸ்போர்ட்டுகளை தயாரித்து அவைகளை பயன்படுத்தி ஆள்மாறாட்டம் செய்து இந்திய இளைஞர்களை ஈரானுக்கு கடத்தியிருக்கின்றார். மனித உடல் உறுப்புகளை வேட்டையாடும் இந்த கும்பல் ஐதராபாத்தை தலைமையிடமாக கொண்டு செயல்பட்டு வருவது தெரிய வந்திருக்கின்றது. ஏழை இளைஞர்களை தேர்ந்தெடுத்து அவர்களிடம் உடல் உறுப்புகளை தானம் கொடுத்தால் லட்சக்கணக்கில் பணம் கிடைக்கும் என்று ஆசை வார்த்தைகளை கூறி பேரம் பேசுவார்களாம். அதற்கு சம்மதிப்பவர்களுக்கு போலி ஆதார், போலி பாஸ்போர்ட்டுடன் 10 லட்சம் ரூபாயும் வழங்குவார்களாம். அவர்களை ஈரானில் உள்ள குறிப்பிட்ட மருத்துவமனைக்கு அனுப்பியிருக்கின்றார்கள். அவர்கள் அங்கு சென்றடைந்ததும் தலைக்கு 60 லட்சம் ரூபாய் வீதம் இந்த kadathal புள்ளிகள் பெற்றுக் கொள்வார்களாம். பிடிபட்டவர்களிடம் நடத்திய தொடக்க விசாரணையில் அவர் கடந்த 3 ஆண்டுகளாக மும்பை, ஜம்மு, கொல்கத்தா, ராஞ்சி, மங்களூரு, chennai, kochi, காசர்கோடு போன்ற பகுதிகளைச் சேர்ந்த இளைஞர்களை கடத்தியதாக ஒப்புதல் வாக்குமூலம் அளித்துள்ளார். வட மாநிலங்களிலிருந்து கேரளாவுக்கு வேலை தேடி வந்தவர்களையும் ஆசை வார்த்தைகளை காட்டி சபீத் நாசர் வெளிநாட்டிற்கு கடத்தியிருப்பதாக தெரிய வந்திருக்கின்றது. பிடிபட்ட இந்த நபர் மூலமாக வெளிநாட்டிற்கு சென்ற பலர் திரும்பி வரவில்லை என்பதால் அவர்களது குடும்பத்தினரிடையே பீதி உருவாகியுள்ளது. மத்திய அரசின் புலனாய்வு அமைப்புகளும் அவரிடம் விசாரணை நடத்த இருக்கின்றன. விசாரணையில் மேலும் பல அதிர்ச்சியான தகவல்கள் வெளியாகும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. நன்றி, வணக்கம்.